Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிறகடிக்க ஆசை சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது சாஃப்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்ஸோட ரொம்ப அழகாக கிராண்டியராக வந்திருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ ரம்ஜானுக்கு வந்து நீங்கள் நல்லா கிராண்டான ஒரு சாரீ வெரைட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃபி டிசைன்ஸ்லாம் வருது. ஸோ உருவம் இல்லைங்க. ஸோ ரம்ஜானுக்கு ரொம்பவே ஏற்ற சாரீ கலெக்ஷன் தான். இந்த சாரீஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1840 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸ்ங்க. ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி வெரைட்டிஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
என்ன வருது?
காட்டுங்கக்கா.
மேல நான் சாப்பிட போறேன்.
ஸோ அழகான மெரூன் வந்து உங்களுக்கு முந்தானை வந்திருக்கு. பார்டரும் மெரூனில் வந்துடுது. சாரீ பேக்ரவுண்டெல்லாம் லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது பாருங்கள், முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி சாஃப்டி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ் வந்திருக்கு.
ஆமா,
லீஃப் டிசைன் தாங்க சாரீ ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ சிறகடிக்க ஆசை கலெக்ஷன்ஸ் நாம பார்த்துட்ருக்கோம். டபுள் சைடு பார்டர் வந்துடுதுங்க. ஸோ சிறகடிக்க ஆசை சாஃப்டி இது. ஓகேங்க.
என்ன சாரி பார்க்கணுக்கா?
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்திருக்கு பாருங்கள். ஸோ கிராண்டாக இருக்குது.
அது ஃபுல்லாமே செட் சாரி.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
பார்க்கணுமாடா?
சிங்கிள் பீஸ் வராதுமா, செட் சாரி.
சரி, இந்த பக்கம் வந்துட்டா பாப்பா.
இங்கிட்டு வாங்க.
அடுத்து கிரே பேக்ரவுண்டில் வித் ப்ளூ வந்து பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது. ஸோ ஓப்பன் வியூ பார்க்கலாம். இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு. ஸோ ப்ளூவில் வந்து ப்ளவுஸ் வந்தது, டபுள் சைடு பார்டர் வந்துடுது.
இங்கிட்டு வாங்க.
சாரீ ஃபுல்லாமே லைட் ஷேட் ஆஃப் கிரேல இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க.
அதே தான், சாஃப்ட் தான்.
ஓகேங்கக்கா.
காட்டன் சோப்லாம் இங்கிட்டு வாங்கம்மா.
ஸோ நிறையா கலர்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் டிசைன் வருது.
எல்லாமே அதாம்மா இங்கே.
அதை எடுத்துக்கிட்டியா?
ஆஹா, அது வேணால் பார்க்கலாம் நம்ம.
அதான் எடுத்து வச்சிருக்க பார்க்கணும்.
ஸோ அடுத்த சாரீ.
1800 வரும்.
ஸோ இது வந்து 1800 ரூபா இருக்கக்கூடிய சாரீஸுங்க.
1800 தான்.
இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ பார்டர் எல்லாமே முந்தானக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. சாரீ லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஓகேங்க்கா. ஸோ பிரிண்டட் டிசைன் வருது, அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க.
பார்க்குறீங்களாக்கா?
ஸோ அடுத்து வந்து ஒரு டிஸ்டம்பரில் பார்க்கலாம். டிஸ்டம்பர் க்ரீனில் டார்க் ஷேட் ஆஃப் க்ரீன் வந்து பார்டர் முந்தானையில் வந்துடுது. சாரீ பேக்ரவுண்ட் லைட்டர் ஷேடில் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்குங்கக்கா. 1800 சாப்பிட்டு
ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
மடமடன்னு வராது. இந்த இருக்குடா.
ஓகேங்கக்கா. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ. இந்த கலர் காம்பினேஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ கிரே பேக்ரவுண்டில் வித் ப்ளூவில் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது. இது வந்து முந்தான,
இந்த வாரக்கா
இது ப்ளவுஸு. ஓகேங்க.
இந்த வாரம்
சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ஓகேங்கக்கா. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் தான் உங்களுக்கு பார்டர் ப்ளவுஸ் எல்லாம் வருது. கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
அவ மேலே வராங்க. அவங்க சாப்பிட்டு சொல்லிட்டு சேலையை கழட்டி உள்ள
ஸோ இன்றைக்கி இந்த பார்த்த இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிறகடிக்க ஆசையில் நம்ம வந்து softy கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த சாரீ இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டர் வரக்கூடிய இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான.
ஆங்கர் ஆங்கர்
இந்த அது முந்திப்பா.
ஓகே, இது ப்ளவுஸு, பார்டர் டபுள் சைடு வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே லைட்டர் ஷேடு கொடுத்துருக்காங்க. வித் பிரிண்டட் டிசைன் வருது. அதோட ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. ஓகேங்க்கா. ஸோ நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்.
முத்துப்பாண்டி வேற கேட்டுக்கிட்டு இருந்தா, நாளைக்கு வந்தாலும் வருவா. போனா.
ஸோ அடுத்து பார்க்குறது நம்ம பிங்க் பேக்ரவுண்டில் மெரூன் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய ஒரு சாரீ. இது ப்ளவுஸுங்க, இது முந்தான. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். ஓகேங்க்கா. ஓகே.
நான் போட்டு வாங்க.
ஸோ இன்னொரு வீடியோவில் அடுத்த செட் ஆஃப் ஒரு புது வெரைட்டிஸ், புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ நான் காட்டினதில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். கால் பண்ணி சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ அவைலபிள் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைனில் கூகுள் பே பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.